ஏன்னா எங்கெல்லாம் பாதி கம்யூனிஸ்டுகள். என்னுடைய பேரே ஸ்டாலின்.
இதெல்லாம் என்னடா ஏதாவது பேசணும்னு நீ பேசுற, அது என்ன அது?
ஆ? மைசூர் போண்டான்னு பேர் வச்சா அந்த போண்டால மைசூர் இருக்குன்னு அர்த்தமா? அது மாதிரி தான் ஸ்டாலின்னு பேர் வச்சா நீ கம்யூனிஸ்டா? ஆ?
இது ஸ்டாலின் கேட்டாருன்னா அவரே மனசு விட்டுருவாரு.
இல்லை, இதெல்லாம் ஒரு லாஜிக்னு பேசுறாரு பாருங்க அவரு. ஆ, என் பேரே ஸ்டாலின். ஐயோ பாவமா இருக்குதுப்பா அவரு. அவருக்கு நம்ம பேசுறத பார்த்து சிரிப்பாங்கன்னு கூட தெரியாது. சரியான ஸ்பீச் பேசியிருக்கிறோம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எதை எழுதி கொடுத்தாலும் படிப்பாரு. அப்படியே அது முன்னாடி எழுதிருப்பாங்க, பார்த்துட்டு அதான்டா திமுக, அதான் திமுக பேசுனா ஞாபகம் இருக்கா?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
உண்மைதான் உண்மைதான். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்றது உண்மைதான். நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன எழுதி கொடுத்தாலும், அந்த துண்டு சீட்ல என்ன எழுதி கொடுத்தாலும் அதுல என்ன எழுதியிருக்காங்களோ அதை அப்படியே படிச்சிருவாரு. இப்படிதான் ஒரு முறை சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் இதை நாங்க அமல்படுத்த விடமாட்டோம்னு துண்டு சீட்ல எழுதியிருந்தாங்க. பட் அதை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் இதை நாங்க அமல்படுத்த உதவுவோம்னு படிச்சிருந்தாரு. அதாவது ஒரு சில நேரங்கள்ல இதை மாதிரி துண்டு சீட்ல எழுதி கொடுத்ததை தப்பு தப்பா படிச்சு மக்கள் முன்னிலையில அசிங்கப்படுவாரு, அசிங்கப்பட்டிருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகனா ஆபாசம், ஆபாசம்னா திமுகன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். திமுக காரங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்களுடைய மீட்டிங்ல ஆளை சேர்க்கணும், கூட்டத்தை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேடைகள்ல ஆபாசமா பேசுறது, பெண்களை அரை நிர்வாணமா ட்ரெஸ்ஸை போட வச்சு டான்ஸ் ஆட வைக்கிறதுன்னு ஏகப்பட்ட காரியங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இதை மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து திமுக அமைச்சர்கள் பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி இருக்கார் இல்லையா, அவரு இது குறித்து இப்ப கூட ரீசெண்டா பேசியிருந்தாரு. இப்போ கூட இந்த காலகட்டத்துல கூட திமுக காரங்களுடைய இந்த ஒரு ஆபாச போக்கு இருக்கு இல்லையா, அது கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. பெண்களை அரை நிர்வாணமா ட்ரெஸ் போட வச்சு இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆட வைக்கிறதெல்லாம் நீங்க நிறைய திமுக மேடைகள்ல பார்த்திருப்பீங்க. திமுக மேடைகள்ல மட்டும் கிடையாது, அதிமுக மேடைகள்ல கூட இது மாதிரியான ஆபாச நடனங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. பின்னாடி அந்த கட்சியினுடைய தலைவர்கள் புகைப்படங்கள் இருக்கும், அந்தந்த இடத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க இல்லையா, அந்த தலைவருடைய புகைப்படங்கள்லாம் கூட இருக்கும். ஆனாலும் பாருங்க, அங்க அந்த பெண்கள் ஆபாசமா ட்ரெஸ் போட்டு ஆபாசமான பாடல்களுக்கு ஆபாசமா டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பாங்க. சோசியல் மீடியால திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த திமுக கொத்தடிமைகள் திமுகவுக்கு எதிராக யாராச்சும் பேசினாங்கன்னா அந்த கொத்தடிமை நாய்கள் அவங்களுக்கு எதிராக கொலைக்க ஆரம்பிக்குங்க, பயங்கரமா கடிச்சு கொதறுங்க. முக்கியமா பெண்கள் திமுகவுக்கு எதிராக பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது. அந்த பெண்களை அவ்வளவு அசிங்க அசிங்கமா இந்த திமுக ஊபிஸ்கள், திமுக கொத்தடிமை நாய்கள் பேசுவானுங்க. ஒரு பக்கம் பெண்ணியம் பேசுவானுங்க, இன்னொரு பக்கம் அதே பெண்களை அசிங்க அசிங்கமா பேசிட்டு திரிவானுங்க. இதுல நாம எல்லாருமே முக்கியமா கவனிக்க வேண்டியது, இதே மாதிரி சோசியல் மீடியால அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க இல்லையா, ஆபாசமா பேசுவானுங்க இல்லையா, இப்படி இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள் தொண்ணூறு சதவீதம் பேர் ஃபேக் ஐடியில தான் இருப்பானுங்க. அவனுங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டியை காட்டாம திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இத மாதிரி பெண்களுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராகவும் ஆபாசமா பேசிட்டு இருப்பானுங்க. ஏன் இவனுங்க எல்லாருமே ஃபேக் ஐடியில சுத்துறானுங்கன்னா, இவனுங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க பரப்பக்கூடிய அந்த அவதூறுகள், முக்கியமா ஹிந்து மதத்திற்கு எதிராக, ஹிந்து ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு எதிராக, ஹிந்து கடவுளுக்கு எதிராக இவனுங்க அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க இல்லையா, அதெல்லாம் பேசுறது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் இல்லையா. அதனாலதான் இவனுங்க இது மாதிரி ஃபேக் ஐடியில சுத்திட்டு இருக்கானுங்க. இது மாதிரி ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசக்கூடிய முக்காவாசி திமுக ஊபிஸ்கள் இவனுங்க எல்லாருமே மாற்று மதத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதனாலதான் இவனுங்க ஃபேக் ஐடியிலேயே சுத்திட்டு இருப்பானுங்க. இந்த ஃபேக் ஐடிக்கள் தங்களை ஹிந்துக்கள் அப்படின்ற மாதிரி தான் காட்டிப்பானுங்க. பட் உண்மையாலேயே அவனுங்க ஹிந்துக்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒண்ணு அவனுங்க அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவனுங்களா இருப்பானுங்க, அப்படி இல்லைன்னா கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸா இருப்பானுங்க. தங்களுடைய அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹிந்து பெயர்ல இவனுங்க ஃபேக் ஐடிகளை ஓபன் பண்ணி ஹிந்து மதத்துக்கு எதிராக, ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக பேசிட்டு இருப்பானுங்க. கேட்டா நாங்க ஹிந்துக்கள் தானே, ஹிந்துக்களா இருந்துகிட்டு ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசாம நாங்க எப்படி மற்ற மதத்தை பத்தி பேசுறது அப்படின்ற மாதிரி வியாக்கியானம் வேற பேசுவானுங்க. எப்படி ஈவேரா, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாருமே ஒரு முக்கியமான பொறுப்புகள்ல முக்கியமான பதவிகள்ல இருந்துகிட்டு ஹிந்து மத வெறுப்பு கருத்துக்கள் பேசுறாங்களோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக இது மாதிரி ஃபேக் ஐடியில சுத்தக்கூடிய, சோசியல் மீடியால ஃபேக் ஐடியில சுத்தக்கூடிய திமுக கொத்தடிமைகள் பேசிட்டு வருவானுங்க. ஹிந்து மதத்திற்கு எதிராக அவ்வளவு ஆபாசமா கொச்சையா பேசுவானுங்க. அப்படி எப்ப பார்த்தாலும் ஆபாசமா அருவருப்பா பேசக்கூடிய ஒரு ஃபேக் ஐடி தான் இந்த மார்க் டூ காளி அப்படின்ற ஒரு திமுக கொத்தடிமை ஐடி. அவனுடைய உண்மையான பெயர் காளி முத்துன்னு நினைக்கிறேன். அவன் ரீசெண்டா ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டான். அந்த நாய் செத்து போச்சு. அந்த நாய் செத்ததுக்கு தமிழகத்துடைய முதல்வர், தமிழகத்துடைய துணை முதல்வர், திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய எம்பிக்கள் இவங்க எல்லாருமே ஓன் எழுது ஒப்பாரி வச்சிருக்காங்க. ஒரு ஆபாசவாதி, தொடர்ந்து ஆபாசமா பேசக்கூடிய ஒரு நபர் இறந்து போயிருக்கான். அவனுடைய இழப்புக்கு இவங்க எல்லாருமே, இவங்களாம் எவ்வளவு முக்கியமான போஸ்டிங்ல இருக்காங்க, இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கேவலமான அயோக்கியனுக்கு இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இவன் ஒரு ஃபேக் ஐடி, இவன் சதா சர்வ காலமும் ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணியிருக்கான். அப்படிப்பட்ட இந்த பொறுக்கி புறம்போக்கு நாய்க்கு இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க பாருங்களேன். உண்மையாலே இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவ்வளவு ஆச்சரியமா அதிர்ச்சியா இருக்கு. தமிழக முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி கனிமொழி, திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், திமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே இவன் செத்ததுக்கு அப்படி ஓன் எழுது ஒப்பாரி வச்சிருக்காங்க. அதுல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரே ஒரு பதிவு மட்டும் காட்டுறேன். இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற தயவு செய்து பாருங்க. கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லாவிட்டாலும் தனது கருப்பு சிவப்பு உணர்வால் இணையத்தில் கழகத்தின் முகங்களில் ஒருவராக அறியப்பட்டவரும் கழகமே தனது அடையாளம் என செயல்பட்டவருமான அன்பு தம்பி மார்க் டூ காளி அவர்கள் மறைந்த செய்தி என்னை மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கியுள்ளது. துடிப்புமிக்க உடன்பிறப்பான திரு காளிமுத்து அவர்களை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் நம் கழக குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த ட்வீட்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரோ அதே மாதிரியான கருத்துக்கள் தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி கனிமொழி, அப்புறம் திமுக உடைய முக்கியமான அமைச்சர்கள், திமுக உடைய மூத்த நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே இதையே தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் சோசியல் மீடியால அதிக ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீர வணக்கம் வீர வணக்கம், இந்த காளி முத்துவுக்கு வீர வணக்கம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கானுங்க. தெரியாம கேக்குறேன், இவன் என்ன ராணுவத்துல போயிட்டு உயிரை விட்டுருக்கானா? இல்ல இல்ல, வீட்டுல தூங்கும் போது தானே செத்து போயிருக்கான். இப்படி தூங்கும் போது செத்தவனுக்கு ஏன்டா வீர வணக்கம்னு சொல்றீங்க? தெரியாம கேக்குறேன், அப்படி என்னத்தை இவன் பண்ணி கீழ்ச்டான்னு சொல்லிட்டு இவனுக்கு வீர வணக்கம் சொல்றீங்க? இத்தனைக்கும் செத்து போன அந்த நாய்க்கு பெருசா ஃபாலோவர்ஸ் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. அவன் பண்றதே ரெண்டே ரெண்டு வேலை தான். இந்த ரெண்டு வேலையை தான் அவன் முழு நேர வேலையாவே பண்ணிட்டு இருக்கான். ஒண்ணு, திமுக எதிராக பேசுறவங்களுக்கு எதிராக இவன் ஆபாசமா பேசிட்டு இருப்பான். இன்னொன்னு, ஹிந்து மதத்திற்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பான். இந்த ரெண்டு வேலையை மட்டும்தான் இவன் முழு நேர வேலையாவே பண்ணிட்டு இருந்தான். அந்த செத்து போன நாய் போட்ட ஒரு சில பதிவுகளை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், நீங்க அதை அப்படியே பாத்துக்கோங்க. அவன் போட்ட பதிவுகளை நான் படிக்க கூட விரும்பல. இது மாதிரி தொடர்ந்து ஆபாசமா அருவருப்பா பேசக்கூடிய ஒரு நாய் செத்து போனதுக்கு முதலமைச்சர் முதல் திமுக அமைச்சர்கள் முதல் திமுக எம்பிக்கள் வரைக்கும் இவங்க எல்லாருமே இரங்கல் தெரிவிக்கிறதுன்றது கேவலத்தின் உச்சம், கேவலத்தின் உச்சம். திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல பூஜை பண்றாங்க, தொடர்ந்து கோவில் கோவிலா சுத்திட்டு இருக்காங்க, எல்லா கோவிலுக்கும் அங்க போயிட்டு போயிட்டு வராங்க. அவங்க அப்படி அங்க இருக்காங்க. அதாவது வீட்டுல முதலமைச்சர் ஸ்டாலினோட வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் களத்துல என்ன பண்றாரு? இத மாதிரி தொடர்ந்து ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரம் பண்றவங்களுக்கு ஆதரவாக களத்துல நின்னு போராடுறாரு. அவங்கள யாராச்சும் ஒருத்தங்க செத்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரங்கல் வேற தெரிவிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தேவையான பல விஷயங்களும் செஞ்சு கொடுக்குறாரு. திமுக காரங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் பெண்களா? மத்தவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பெண்களே கிடையாதா? இது மாதிரி திமுக கொத்தடிமைகள் பெண்களை ஆபாசமா அசிங்க அசிங்கமா அருவருப்பா பேசுறாங்க. அப்படி பேசின கொத்தடிமைக்கு ஆதரவாக இது மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினே பதிவு போடுறதெல்லாம் உண்மையாலே வருத்தமா இருக்கு. உண்மையாலே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு முதல்வரே இத மாதிரியான ஒரு விஷயம் பண்றதெல்லாம் அசிங்கம்ங்க, உண்மையாலே ரொம்ப ரொம்ப அசிங்கம். நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த திக காரங்க, திமுக காரங்க, சிறுபான்மையான மக்கள் இவங்கெல்லாம் மட்டும் ஓட்டு போட்டுதான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகியிருக்காரா? கிடையாது. இங்க ஹிந்துக்களும் இருக்காங்க. ஹிந்துக்கள் ஓட்டு போட்டதுனாலதான் முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காரு. ஹிந்துக்கள் ஓட்டு போடாம அவர் முதலமைச்சர் ஆயிருப்பாரா? ஆனா என்ன பண்றாங்க பாருங்களேன், ஹிந்து மதத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இவங்க நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஹிந்துக்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலாமா? தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க. சதா சர்வ காலமும் ஹிந்து மதத்திற்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு இங்க பாருங்க, திமுக தலைவர் முதல் திமுக உடைய முக்கியமான அமைச்சர்கள் வரைக்கும் அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செத்து போனதுக்கு இரங்கல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஏகப்பட்ட காசெல்லாம் வர கொடுத்து உதவி பண்ணிருக்காங்க. ஏன் தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசு, தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக பேசு அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்றாங்க. ஒரு சாதாரண ஃபேக் ஐடிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் பலம், இவ்வளவு அதிகாரமிக்க தலைவர்கள் இவங்க பின்னாடி இருக்காங்கன்னா, அப்ப தமிழகத்துல நடக்கக்கூடிய ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரங்கள், ஹிந்து மத கடவுள்களுக்கு எதிராக இங்க நடக்கக்கூடிய செயல்கள், இது எல்லாமே தமிழக முதல்வர், துணை முதல்வர், திமுக அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள் இவங்களுடைய ஆசையின் பெயர்ல தானே நடக்குது. சோ சோசியல் மீடியால நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத அபியூசஸ் இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சே தான் நடக்குது போல. இது பத்தியெல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசியிருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
ஒரு நூறு வேட்டை நாய்களை திமுக வளர்க்கிறது அண்ணா அறிவாலயத்தில், திமுக விமர்சிப்பவர்கள் மீது ஏவி விடுவதற்கு.
அவர்களுக்கு தேவையான அத்தனை உணவு வகைகளும் வழங்கப்படுகின்றன. எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. Literally they are they are functioning as dogs. அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக விமர்சிப்பவர்கள் மீது அண்ணா அறிவாலயத்தில் வளர்க்கப்படக்கூடிய இவர்கள், அண்ணா அறிவாலயத்தின் அல்சேஷன்கள் இவர்கள், இவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தரம் தாழ்ந்தவை, கேவலமானவை. யாராக இருந்தாலும் திமுகவை விமர்சிக்கக்கூடியவங்களை, அறிவு ரீதியாக விமர்சிக்கக்கூடியவங்களை, தரவுகளோடு விமர்சிக்கக்கூடியவங்களை, ரொம்ப கண்ணியமாக விமர்சிக்கக்கூடியவங்களை, தனிமனித தாக்குதல் துளியும் இல்லாமல் திமுக அரசின் செயல்பாடுகளை மட்டுமே விமர்சிக்கக்கூடியவர்களை பாய்ந்து பிராண்டுகிறார்கள், கடித்து கொதறுகிறார்கள். மூன்றரை வருஷமா திமுக செய்து கொண்டிருப்பது அவர்களை விமர்சிப்பவர்களை இழிவுபடுத்துவதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் மாதம் மாதம் செலவு செய்து அவர்களுக்கு எதிராக இந்த வேட்டை நாய்களை ஏவி விடுவது.
திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்ற மாதிரி வெறும் நூறு வேட்டை நாய்களை மட்டும் கிடையாது, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்டை நாய்களை இவங்க இந்த திமுக காரங்க எலும்பு துண்டு போட்டு வளர்த்துட்டு தான் வராங்க. அந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்டை நாய்கள் எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குங்க. தெரு நாய்களை விட மோசமான நாய்கள்னா அது இந்த திமுக வேட்டை நாய்கள் தான். இந்த சோசியல் மீடியால தெரியும் பாத்தீங்களா, அந்த திமுக வேட்டை நாய்கள் தான். உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி இந்த ஸ்ட்ரே டாக்ஸை மட்டும் கிடையாது, இந்த ஊப்பி டாக்ஸையும் இந்த ஊப்பி நாய்களும் சேர்த்தே அழிக்கணும். அப்பதான் நம்முடைய சமூகம் ஆரோக்கியமான சமூகமா இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் பேசணும், ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி டிபேட் வைக்கணும்னா நேருக்கு நேர் வாங்க, தைரியமா மூஞ்சியை காட்டி நேருக்கு நேர் விவாதத்துக்கு வாங்க. அதை விட்டு போட்டு ஃபேக் ஐடியை ஒண்ணு உருவாக்கி ஃபேக் ஐடியில ஏகப்பட்ட காசை போட்டு அவனுங்களுக்கு தேவையான விஷயங்களா பண்ணிட்டு அவனுங்களை வச்சுக்கிட்டு அந்த காலகட்டங்கள ஈவேரா என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதை இந்த ஃபேக் ஐடிகளை வச்சுட்டு பண்ண வைக்கிறாங்க. இதுல நாங்கெல்லாம் தைரியமானவர்கள், நாங்கெல்லாம் அவங்களே பார்த்தவங்க, நாங்கெல்லாம் இவங்களே பார்த்தவங்க, எங்களுக்கெல்லாம் பயமே கிடையாது அப்படின்ற மாதிரி வேற பேசுவாங்க.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, உருட்டல்.
இப்படி பேசுறவங்க தான் உண்மையாலே பெரிய பயந்தாங்கொலியா இருக்காங்க. இவங்களுக்கு கீழே தான், இவங்களுடைய கண்ட்ரோலா தான் ஏகப்பட்ட ஃபேக் ஐடிகள் இருக்கு. உண்மையாலேயே அவங்களுக்கு எல்லாம் தைரியம் இருக்குன்னா நேரடியாக முகத்தை காட்டி டிபேட்டுக்கு வர சொல்லுங்களேன், டிபேட்டை வைங்களேன். ஏன் யாரும் வரமாட்டேன்றீங்க? ஏன் யாரும் பேசவே மாட்டேன்றீங்க? ஏன்னா அவங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு பாயிண்டே கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஈவேரா என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாரோ அதை பத்தி பேசுறது, இன்னொன்னு ஹிந்துத்துவம் பத்தி, ஆர் எஸ் எஸ் பத்தி, சாவர்கரை பத்தி இவங்க ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, இவங்களே எழுதி ஒண்ணுத்த உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அது இந்த ரெண்டு விவகாரத்தை மட்டும் தான் இவங்க நம்பி இருக்காங்க. இதை நம்பி மட்டும்தான் இந்த ஊபிஸ்கள் எல்லாமே சோசியல் மீடியால எல்லாரையும் பிடிச்சி கடிச்சு வைக்குதுங்க. மத்தபடி ஆரோக்கியமான இன்டெலெக்சுவலான டிபேட்டுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வரத்துக்கு தயாராகவே கிடையாது, வரவே மாட்டானுங்க. ரைட்டு, கடைசியாக திமுகவின் ஆட்சி லட்சணம் எவ்வளவு கேவலமா இருக்கு, எவ்வளவு மோசமான ஆட்சி இந்த திமுக கொடுத்துட்டு வருது அப்படிங்கிறத பத்தி ஒரு பெண் பேசியிருப்பாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நீங்க ஸ்கூலுக்கு ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூலை மூடுறீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூடிட்டு வர்றீங்க. ஆனா வைன் ஷாப் வந்து எலைட் வைன் ஷாப் வைக்கிறீங்க, கொண்டு வர்றீங்க. அதை எப்படி ஜஸ்டிஃபை?
உண்மையில வேற எங்கேயாச்சும் ஊர்ல வெளியூர்ல பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் வெளியில போனா சிரிப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் வந்து யாரு எப்படி வேணாலும் நாசமா போங்க, எங்களுக்கு கேஷ் உள்ள வரணும், ஃபண்டு வரணுன்றது ரொம்ப அநியாயமா இருக்கு. ஒயின் ஷாப் வச்சு ஒரு கவர்மெண்ட் வந்து ஏர்னே பண்ணக்கூடாது. அது ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க, அதை எங்கேயோ ஸ்டாப் பண்ணியிருக்கணும். சும்மா எல்லா எலெக்ஷன்லையும் பேசுறாங்க, நாங்க வந்தானா மது தடை பண்ணுவோம் தடை. முதல்ல நீங்க ட்ரக்கு இதாகிறத தடை பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹை லைஃப் ஸ்டைல் வாழணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியா இருக்காங்க. இப்ப நேத்து செவன் செயின் ஸ்நாச்சிங் ஒன் டேல நடந்துச்சு சென்னையில. அவன் போய் ஃபிளைட்ல நார்த் இந்தியன்னு சொல்லிட்டாங்க, டேக் கொடுத்தனாங்க. ஆனா ஒரு நார்த் இந்தியனை செயின் ஸ்நாச்சிங்காக ஷூட் பண்ணி என்கவுண்டர்ல போடணும், என்ன நீட் இருக்குன்னே தெரியல. அது எப்படி நீங்க அதை கவர் அப் பண்றீங்கன்னே தெரியல.
எப்பா பிஞ்ச செருப்ப சாணியில முக்கி அடிச்ச மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. போதுமான அளவுக்கு குழந்தைகள் ஸ்கூல்ஸ்க்கு வரல அப்படிங்கறதுனால இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு க்ளோஸ் பண்ணியிருக்கு. இது குறித்தான கேள்வியை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கிட்ட இந்த ஊடகவாதிகள் கேட்கும் பொழுது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? தமிழகத்துல பிறப்பு விகிதம் குறைஞ்சு போயிருக்கு, அதனால குழந்தைகள் பள்ளியில சேர்றது கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் சொல்றது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் தனியார் பள்ளியில சேரக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கையும் கம்மியாகணும் தானே. ஆனா ஏன் அரசு பள்ளிகள்ல சேரக்கூடிய குழந்தைகள் எண்ணிக்கை மட்டும் கம்மியாகுது? நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய குழந்தைங்க தமிழக அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்களா? எத்தனை குழந்தைங்க அரசு பள்ளிகள்ல படிச்சிருக்காங்க? அந்த அரசியல்வாதிகளுக்கே நல்லாவே தெரியும் தமிழக அரசு பள்ளிகளுடைய லட்சணம் எவ்வளவு கேவலமா இருக்கு, தமிழக கல்வி தரமானது எவ்வளவு மோசமா இருக்குன்னு. அதனாலதான் அவங்க எதுக்குமே உதவாத இந்த சமச்சீர் கல்வியை அவங்க பசங்களுக்கு தரதே கிடையாது. இதே மாதிரி ஏமாத்துற கோஷ்டிகளுக்கு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த தமிழக மக்கள் ஓட்டு போட்டு அவங்கள ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர போறாங்க? தயவு செய்து திருந்துங்க. எவ்வளவு பட்டாலும் அது எப்படிதான் கொஞ்சம் கூட புத்தியே வராம மறுபடியும் மறுபடியும் பண்ற தப்பையே பண்றீங்களோ? தயவு செய்து மாறுங்க. அடுத்த தலைமுறையாச்சும் இன்டலெக்சுவலா வரட்டும், இன்டலெக்சுவலா வளரட்டும். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.